மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். அடுத்த பத்து மாதங்களுக்குள்ளாக பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இப்போது மிகப்பெரிய அளவில் பல அரசியல் திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய அரசியலினுடைய இடம்தான் பீகார். அங்கிருக்கக்கூடிய முதலமைச்சரான நிதிஷ்குமார் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பச்சோந்தி போல் எந்த கட்சியிலும் தாவி தன்னுடைய முதலமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல வேலைகளையும் ஆட்சி மாற்றத்தையும் கொண்டு வந்தவர்தான் இந்த நிதிஷ்குமார். ஜனதாதளம் தற்போது பாஜகவுடன் இணைந்து அங்கே ஆட்சி செய்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் ஒட்டுமொத்தமான தொகுதிகளில் நாற்பத்தி எட்டு இடங்களில் ஜனதாதளமும் எண்பத்தி நான்கு இடங்களில் பாஜகவும் வெற்றி பெற்றது. இது பேரதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் பீகாரில் நிதிஷ்குமாருடைய கட்சிதான் மேலோங்கி இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துடன் இருப்பவர்தான் நிதிஷ்குமார். ஆனால் பாஜக அங்கே தனி மெஜாரிட்டி அமைத்து விடுமோ, தங்களை ஒட்டுமொத்தமாக துடைத்து விடுவார்களோ என்ற கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கட்சி வேறுபாடு காரணமாக ஜனதாதளம் கட்சி ராஷ்டிரிய ஜனதாதளம், அதாவது தேஜஸ்வி யாதவனுடைய கட்சியுடன் இணைந்து அங்கே ஆட்சி அமைத்தது. பாஜகவை புறந்தள்ளியது. மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிய பொழுது தன்னை இங்கிருந்து ஓரம் கட்டி விடுவார்களோ, அல்லது மேற்கொண்டு வேறு ஏதாவது விஷயங்கள் நடக்குமோ, அல்லது இந்த நேரத்தில் நாம் கை கொடுத்தால் நமக்கு உரித்தான விஷயங்களை மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்வார்களோ என்ற கருத்தில் கொண்டு நிதிஷ்குமார் ஒட்டுமொத்தமாக ஆர்ஜேடி அல்லது இந்தியா கூட்டணியை விட்டுவிட்டு மீண்டும் பாஜகவினுடைய கூட்டணிக்கு சென்று சேர்ந்தது. மீண்டும் அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பாஜகவுடன் இணைந்து ஆட்சி புரிய தொடங்கிவிட்டது. முதலமைச்சராக மீண்டும் நிதிஷ்குமார் அமர்த்தப்பட்டார். பாராளுமன்ற தேர்தலில் நிதிஷ்குமாரனுடைய வேட்பாளர்கள் மிகப்பெரிய அளவிலான துருப்புச் சீட்டாக பாஜகவிற்கு மாறியது. இல்லை என்றால் மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பை பாஜக இழந்திருக்கும். மிக பெரும்பான்மை இழந்து பாஜக தவித்துக் கொண்டிருந்த பொழுது நிதிஷ்குமாருடைய கூட்டணி மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது என்றே சொல்ல வேண்டும். தற்போது மீண்டும் ஆட்சியை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் பாஜக மகாராஷ்டிராவில் எந்த விஷயத்தை ஏற்படுத்தியதோ அதே போன்று பீகாரிலும் நடத்தி விடுமா என்று நிதிஷ்குமாருக்கு மிகப்பெரிய அளவில் பயம் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய அளவில் இருந்த சிவசேனா அப்படிங்கிற கட்சி இரண்டாக உடைத்து அதிலிருந்து ஏக்நாத் ஷிண்டேவை கொண்டு வந்து முதலமைச்சர் பதவி கொடுத்து அமர்த்தி அடுத்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக பெரும்பான்மையை பிடித்துவிட்டு குறைந்த இடங்களை சிவசேனாவுக்கு கொடுத்துவிட்டு ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டி துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து உட்கார வைத்திருக்கிறது. அதே போன்று ஏக்நாத் ஷிண்டேவை ஒதுக்கியது போன்று நிதிஷ்குமாரை ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அதனால்தான் ஒட்டுமொத்தமான இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி நாற்பது இடங்களுக்கு மேலாக போட்டியிடுவோம் என்று பீகாருடைய ஜனதாதளம் கட்சி, குறிப்பாக நிதிஷ்குமாருடைய கட்சி வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது. ஆனால் பாஜகவோ நாங்கள் நூற்றி ஐம்பதற்கும் குறைந்து போட்டியிட மாட்டோம் என்று தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. அப்படி பார்த்தால் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இந்த அளவிற்கு ஒரு கட்சியால் போட்டியிட முடியாது என்று அனைவருக்கும் தெரியும். ஏதாவது ஒரு கூட்டணி கட்சி கண்டிப்பாக குறைவான இடங்களில் போட்டியிட்டே ஆக வேண்டும். அப்படி பார்த்தால் நிதிஷ்குமாருடைய கட்சி தான் அங்கே மேலோங்கி இருக்கிறது, அவருடைய கைகள் தான் அங்கே மேலோங்கி இருக்கிறது. அதனால்தான் நிதிஷ்குமார் குறைந்தபட்சம் நூற்றி நாற்பது இடங்களுக்கு மேலாக பீகாருடைய ஜனதாதளம் கட்சி போட்டியிடும் என்றும், அதில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் பின்புறமாக பார்த்துக் கொள்வோம் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த அரசியல் சலசலப்பு, இந்த பிரச்சனைகள், தொகுதி பங்கீடு போன்றவைகள் பத்து மாதத்திற்கு முன்னதாகவே தொடங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால் பாஜகவும் அல்லது நிதிஷ்குமாருடைய ஜனதா தளத்தினுடைய அரசியல் நடத்தை மிகப்பெரிய அளவில் நின்று போய்விடுமோ என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. அதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.